அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணகிரிநாதர் பழனியம்பதியில் பாடியுள்ள திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமலலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறைபோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை ஒன்றன் அடி சேராய். அன்பர்களே, இந்த உலகத்தில் குழந்தையாக பிறந்து பிறகு தவழ்ந்து பின் மழலை முச்சொல் மிகுந்து மழலை மொழி பேசி அதிவிதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து பின் அழகாக நடைபழகி வயதும் 16ஆகி கலைகள் சிவ ஆகமங்கள் கற்காமலும் வேதங்கள் ஓதும் சான்றோர்களை நினைத்து துதிக்காமலும் மாதர் ஆசையில் அகப்பட்டு கவலையால் உழன்று திரியும் மானிடர்களே, நீங்கள் குமரனின் பாதார விந்தங்களை எப்பொழுது சேர்வீர்கள் என்று கேட்கின்றார். முருகனின் திருவடி பெருமை மிக்கது. அருணகிரிநாதர் முருகன் திருமுடி தன் தலைமீது தன் சரணமலரை வைத்து சூட்டினான் என்று கந்தர் அனுபூதியில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமது. முருகன் தன் திருவடியை அருணகிரிநாதர் தலைமேல் சூட்டியதாகவும் முருகனுடைய திருவடி பலகாலம் பதிந்த அற்புத தலம் வள்ளிமலை என்றும் கூறுகின்றார். இச்சாசக்தி கிரியாசக்திகளை நாணத்தில் ஒடுக்குவதையே முருகன் தன்னுடன் கொண்டுள்ள வேல் குறிக்கிறது. முருகன் வேல் வினைகளை நீக்கும் ஆற்றல் மிக்கது. முருகனுடைய மயிலோ பயங்களை நீக்க வல்லது. முருகன் பிறப்பிறப்பு அற்றவன். பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என்று கந்தர் அனுபூதியில் போற்றுகின்றார். முருகனுக்குரிய பல திருநாமங்களில் சரவணபவ என்னும் சடாட்சர மந்திரத்தில் உலகில் உள்ள 7 கோடி மந்திரங்களும் உள்ளடக்கம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சரவணபவ என்னும் 6 எழுத்துக்கள் செல்வம், கல்வி, முக்தி, பகைவெல்லல், காலஜெயம், ஆரோக்கியம் ஆகிய 6 பேற்றினையும் தரவல்லது அத்தகைய பெருமை மிக்கது. எம்பெருமானை நினைத்து வழிபடும் அடியார்களுக்கு காலபயம் தோன்றினால் முருகப்பெருமான் கருணை கூர்ந்து தன் ஆறு முகங்களினால் ஆறுதல் அளிப்பான். ஆவி பிரியும் மரண போராட்டம் ஏற்பட்டால் அவனுடைய வேலும் திருப்பாதங்களும் தோன்றி அபயமளித்து முக்தி அருளும். எங்கள் வாழ்க்கையிலும் இது நடந்தது. 6 மாத காலமாக உடல் நலம் குன்றி மருத்துவ சிகிச்சை அளித்து பல லட்சங்களை செலவு செய்து என் கணவரை காப்பாற்ற நடந்த போராட்டத்தில் 2007ஆம் ஆண்டு தைப்பூசத்தன்று முருகன் அவரை தன் திருவடிகளில் சேர்த்து கொண்டார். ஒவ்வொரு ஆண்டும் வழிவிடு வேல்முருகன் சன்னிதானத்தில் வழிநடை பயணம் மேற்கொள்ளும் அடியவர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருவது என் வழக்கம். என் கணவர் உடல் நலம் பெற இறைவன் அருள் வேண்டி பழனி பாத யாத்திரை எங்கள் கல்லூரியிலிருந்து செல்லும் அடியார்கள் எங்களுக்காக பிரார்த்தித்து வழிநடை துவங்கினார்கள். முருகா, உன் வேல் கொண்டு வினை தீர்க்க வேண்டும், உன்னையன்றி நாங்கள் ஒருவரையும் நம்புகிறோம், கருணை செய்வாய் கந்தவேல் முருகா என்று மனமுருகி வேண்டினார்கள். தைப்பூச திருநாளில் பழனியில் அவர்கள் எங்களுக்காக பிரார்த்தனை செய்த பொழுது இங்கு இறைவன் அருள் புரிந்து அந்த ஆத்மாவை தன்னோடு சேர்த்து கொண்டார். இன்று வரை முருகப்பெருமானின் இறைப்பணி தொடர எங்களை வழிநடத்தி செல்லும் கந்தபெருமானின் கருணை எங்களுக்கு செய்த அருளாற்றல்கள் ஏராளம். எப்போதும் முக்காலமும் கனவிலும் நனவிலும் என் உடனிருந்து எங்களை வழிநடத்தி அருள் புரியும் முருகப்பெருமானின் திருவடிகளே சரணம். அவன் மலரடிகள் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம். நன்றி.